அந்த உம்மத்தாக எங்களை படைத்தவனே யார் அல்லா எங்கள் ரசு சொல்லல்லா அனைவர் செல்லம் அவருடைய வாழ்க்கை வழிகாட்டியாக வாழக்கூடிய நல்லோர்களை தந்தவனே யா அல்லா அருண்மறை திருமறையை தந்தவனே யா அல்லா நியாயத்திற்குனாரின் அதிபதியே யா அல்லா கௌபாவின் ரட்சகனே யா அல்லா அலைவர் வஸல்லம் அவர்களின் பொருட்டினார் மாதத்தின் பொருட்டினார் வண்ண இரவுகளின் பொருட்டினால் வடுமையான பகலின் பொருட்டினார் இருமையுள்ள ரஹமானே அல்லாஹ் எங்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து விடியா அல்லா முழு உம்மத்துடைய பாவத்தையும் மன்னித்து விடியா அல்லாஹ் எங்களுடைய முன் சென்றவர்கள் பாவங்களை மன்னித்து விடியா அல்ல நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இரவிலோ பகலிலோ கூட்டாகவோ தனியாகவோ செய்த அனைத்து பாவமும் நீ அறிந்தது யாரா நீ மன்னித்து விடுவா என்ற நம்பிக்கையில் பாவத்தின் சுவையை உன் முன் இறக்கி வைக்கிறோம் யா யாரா இனிமேல் பாவம் செய்ய மாட்டோம் என்று உறுதி கொள்கிறோம் யா யாரா இந்த ரமலானை கொண்டு எங்களுக்கு பாவம் மன்னிப்பு வழங்கி விடுயா ஒரு பாவ மன்னிக்கப்படாத நிலையில் கூட எங்களுக்கு மரணத்தை கொடுத்து விடாதய முழுமையான பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக சஜிதா செய்த நிலையில் நோற்ற நிலையில் ஜக்காத்து சதக்கா கொடுத்த நிலையில் கச்சி என்ற மாவுலில் வாழ்ந்த நிலையில் பொருத்தமான நிலையில் வடக்கும் மாறுகள் எல்லாம் நன்மாராயன் குறும் ஊர்நிலையில் சுபசோபன கூறும் நிலையில் பெற்றேரமானே எங்களுடைய ருதை நீ கைப்பற்றிக் கொள் நாங்கள் பேராசையாக கேட்கிறோம் யா உன்னை தவிர யாருமே கொடுக்க முடியாதே அந்த ஆச்சியானதின்னு கேட்கிறோம் யா அல்லாஹ் நீ குத்துசானவ யா அல்லாஹ் நீ மாலிக்கானவன் யா அல்லாஹ் எங்கள் மனக்கவலைகளை வலைகளை போத்தி எங்களுடைய உள்ளத்தை சுக்குனாக்கி கொடியா உலக சிந்தனைகளிலும் குடும்ப சூழ்நிலைகளிலும் தேவையில்லாத எண்ணங்களை எங்கள் உள்ளத்தில் போட்டு விடாதையா உன்னையே நம்ப இதயமாக உன்னையே வணங்கக்கூடிய இதயமாக உன்னை அணுதினமும் திக்கில் செய்யக்கூடிய இதயமாக எங்களுடைய உள்ளங்களை ஆக்கிய அருள் முடியா இருவையுள்ள ரகமானே இரக்கம் உள்ளவனையா எங்களை நீ வீணுக்காக படைக்கவில்லையா அல்லா உன்னை வணங்குவதற்கு படைத்திருக்கிறாயா அல்லா அப்படிப்பட்ட வணக்கசாலிகளாக எங்களை ஆக்கி விடியா அல்ல எல்லாம் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய இந்த புனிதமான நாளில் எங்களை ஒன்று சேர்த்து அமல் செய்ய வைத்து உன்னை புகழ வைத்து உன்னிடம் துவா கேட்க வைத்திருக்கிறாயா அல்லா இதற்கே எங்களை மன்னிப்பாய் என்று சாட்சியாக எடுத்துக் யா அல்லாஹ் எங்களுடைய வணக்கங்களை என்று வாழக்கிருமை செய்து விடியங்கெல்லாம் கவலையுடனும் கண்ணீருடனும் இருக்கிறார்கள் அனைவருடைய கவலைகளையும் தீர்த்து விடியா உள்ள கவலைகளை நீக்கி மார்க்க பற்றை கொடுத்து கைமா வாழ்வை வாழ்ந்து உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கிய அருள் அல்ல இந்த இந்த நாளில் நம்மளானுடைய நாளில் இந்த புனிதமான இரண்டாவது தினத்தில் யாரை எல்லாம் சொர்க்க வாசிகள் என்று தீர்ப்பு கொடுக்க நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்ல யாரையெல்லாம் நரகத்தில் இருந்து காப்பாற்ற நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து விடியா அல்லவையுள்ள ரகு இரக்கம் உள்ளவனையா அல்லாஹ் யாருமே இருந்தாலும் அனைவரும் கருணையான பார்வை எங்கள் மீது பட்டு கொண்டே இருப்பதற்கு முற்றார் உறவினர்கள் உதவி அல்ல எங்களை விட்டு சென்றாலும் ரப்பே உன்னுடைய உதவியும் உன்னுடைய கருணையும் உன்னுடைய இரக்கமும் எங்களிடம் நெருங்கி வருவதற்கு அருள் புரிந்து விட அறி அருள் விடிய ஒரு லட்சி நாலாயிரம் அபிமார்களும் உன்னிடம் கேட்டாலிய பொறுமையை எங்களுக்கு கொடுத்து விடாதான் சகிப்பு தன்மையை கொடிய அல்ல விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை கொடியா யா ரகுமானே எங்களுடைய சந்திக்க நாங்களும் ரமணானை அடைந்து விட்டோம் யார்லா அந்த ரமணான் எங்களுக்கு முழுமையாக கிடைப்பதற்கு அருள்முறையா யார்தான் நோய் நொடிகளில் இருந்து காப்பாற்றி மருந்து மாத்திரை செலவுகளில் இருந்து காப்பாற்றி சிரமங்களில் இருந்து காப்பாற்றி இந்த நோன்வை நாங்கள் முழுமையாக அடைந்து ரமலான் எங்களுக்கு சலாம் கூறி நாங்கள் ரமலானுக்கு சலாம் கூறி அனுப்பக்கூடிய வல்லமை உள்ள நோன்வாளிகளாக ஆக்கி கொடுத்த விடியோ உனக்காக இறக்கம் எங்கள் கண்மணி நாயம் ரசம் செல்லு அரைவர் சல்லம் அவர்களும் சகாபா பெருமக்களும் நோன்பு நோற்ற நிலையில் பகுதி யுத்தத்தில் கேட்டது வாக்களை நீ கமிழ் செய்தாயிரப்பேன் அந்த துவாவின் மகிமையை கொண்டு நாங்கள் கேட்கிறோம் யா அந்த நாளில் நாங்கள் இல்லை யா அந்த நாளில் நாயக் தீ நாங்கள் காடு ஆனாலும் அந்த பதுரி எங்கள் கண்மணி நாயகம் ரசல் ஸல்லல்லாஹு அலைஹி கண்ணீர் உகத்து கேட்ட दुआக்களை எங்கள் முன் தんでいる يا அந்த அடிப்படையில் உன்னிடம் கேட்கிறோம் يا எங்களுடைய ஹலாலான حاجத்துக்களை நியாயமான கோரிக்கைகளை எங்களுக்கு கபில் செய்து கொடுத்து அல்லாஹ் يا الله நாங்கள் அவசரக்காரர்கள் يا கேட்ட உடனே கொடுத்து விட வேண்டும் என்று நினைப்பவர்கள் யா அல்லாஹ் உன்னுடைய மாபெரும் கருணையைக் கொண்டு உன் இரக்கத்தைக் கொண்டு உன் தயாரன தயாரத்தைக் கொண்டு எங்களுக்கு அறிவழங்கி விடியா அல்லா உன்னுடைய நியமத்துகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்தக்கூடிய வல்லமை உள்ளவர்களாக ஆக்கி கொடியா அல்லாஹ் இருவையுள்ள ரமானே இந்த குடிதரமண மாதத்தில் நான்கு வேதங்களை நிறைக்க வைத்து இந்த ஆதத்தை சங்கைப்படுத்தினாயா அல்லா அந்த நாட்களை நாங்கள் நினைத்து உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லா அருள்மறையை காது குளிர கேட்டுத் தொழுகிறோம் யா அல்லா அந்த கிருமையுள்ளே போதக்கூடிய அவரவர்கள் குடும்பங்களுடன் சந்தோஷ அந்த வாழ்வில் நாங்களும் வாழாருள் புரிந்து விடையா கிருமையுள்ள ரம்மானே ஒவ்வொரு குடும்பங்களிலும் காபில்களை உருவாக்கி வரக்கூடிய சந்ததிகள் எல்லாம் தராவில் குர்ஆன் தொழகக்கூடிய சந்ததிகளாக ஆக்கிக்கொடிய இதற்குள்ள மாகுலை ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு தாய் தந்தை மனதிலும்

உலக நெருக்கடியில் இருந்தும் கபரின் நெருக்கடியில் இருந்தும் மருமையின் நெருக்கடியில் இருந்தும் நீ காப்பாற்றவில்லை என்றால் எங்களால் கரையேற முடியாது யார்தான்

தாய் ஒரு பிள்ளையிடம் ஒரு பிள்ளை ஒரு தாயிடம் தாவி வருவது போல ரப்பேடமான எழுவது மேலான ரப்பே நாங்கள் தாவி வருகிறோம் யாரு எங்களை அறவணைத்துக்கொள் யா அல்லா எங்களை ஏற்றுக்கொள்யா அல்லா எங்களை ஒப்புக்கொள்யா அல்லா எங்களுடைய வாக்களை நீ கவல் செய்து விடையா அல்லா எங்கள் வணக்கங்கள் போட்டி போட்டுக் கொண்டு என சென்று உன்னிடம் அரிசி அடைந்து சாட்சி சொல்லக்கூடிய வணக்கமாக ஆக்கி கொடுத்து விடியா அல்ல இருவையுள்ளே இரக்கம் உள்ளவடியா அல்ல நீங்கள் சல்லார் முகமது முஸ்தபா ரசுலே கரீம் சல்லல்லாவர் செல்லம் அவர்கள் மீராஜு செல்லும் போது கதவை தட்டி வானத்தின் கதவை திறக்க வைத்து உள்ளே சென்றார்கள் யா அல்ல இந்த ரமலான் மாதத்தின் வானத்தின் கதவுகள் திறந்திருக்கிறது யா அல்ல சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்திருக்கிறது யா அல்ல நாங்கள் கேட்கும் துவாக்கள் தங்கு தட இல்லாமல் உன்னிடம் வந்து சேர்வதற்குரிய வாக்கியத்தை கொடுத்து விட எங்கள் பாவத்தின் காரணமாக எங்களின் குற்றத்தின் காரணமாக எங்கள் கோபத்தின் காரணமாக எங்களுடைய பொய் புறத்தின் காரணமாக வாக்களை தடை செய்து விடாதே ஆண்டா உணக்கங்களை தடை செய்து விடாதே ஆண்டா இரக்கம் உள்ளவனையா அல்லா ஆதம் சலாம் அவர்கள் உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கும் போது எந்த நபியை முன்னிறுத்தி கேட்டார்களோ அந்த நபியின் உபத்துக்கள் யா நீங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடியாக முகலை சனம் கப்பலை செலுத்தும் போது எந்த நபியை கொண்டு உன்னிட பாதுகாப்பு தேடினார்களோ அந்த நபியின் உமத்துங்கள் யா அந்த கப்பலை எவ்வாறு நீ கரையட்டினாயோ எவ்வாறு காப்பாற்றினாயோ ஈமான் கொண்டவர்களுக்கு கிராயத்தை கொடுத்தாயோ அதுபோல் யா அல்ல நாங்கள் லாயிலாகல்லா மொஹன்மகன் ரசூல் அல்லா என்ற கலிமாவை கூறும்போது எங்கள் நாகுகளும் எங்கள் உள்ளங்களும் எங்கள் உடல்களும் எங்கள் நரங்கு நரம்புகளும் எங்களுடைய இரத்தங்களும் எங்களுடைய சதைகளும் ஏமாங்கொள்ள அருள் எந்த விடிய மான இறக்கம் உள்ளவனையார்ோய் நொடிகளை தீர்த்தரப்பே எங்களுடைய மனநோயையும் எங்களுடைய உடல் நோயையும் அருள் ரப்பே ரஹ்மானை உன்னை மறக்கக்கூடிய சக்தியை கொடுத்து விடாத யா ல்லா வறுமை வந்தவுடன் உன்னை மறக்கக்கூடிய சக்தியை கொடுத்து விடாதையா ரப்பே ரஹ்மானை யாருலா இத்தரவரி தந்தாலும் உடல்வரி தந்தாலும் உனக்கு பொருத்தம் உள்ள வ தந்து விடியா அதை தீர்க்கக்கூடிய வழியில் தீர்த்து விடுதா பெரும் பெரும் நோய்களில் இருந்து அனைவரையும் காப்பாற்றியால் அவதிப்பட்டு நோன்புகளை விட கூடிய நிலையில் இருக்கிறார்கள் அனைவருக்கும் சிவாவை கொடுத்து விடியாள் சின்னம் சீரர்களுக்கு நோன்பின் தாக்கத்தை கொடியால் நோன்பின் வேகத்தை கொடியால் நோன்பு என்பது ஒரு கடமை என்ற உணர்வை கொடுத்து விடுதா யா தவறில்லாத

நிம்மதியை கொடுத்தாலும் எங்கள் ரப்பு எங்களை கைவிட மாட்டார் என்ற உறுதியுடன் இருக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடமானே இறக்க உள்ளவனையா வயது முதிர்ந்த நிலையில் நீ கூறியும் ஒரு கண நேரம் கூட தவற விடாமல் அறுப்பதற்கு துணிந்த இப்ராஹிம் அலை அவர்களுடைய சந்ததியில் வந்த எங்கள் கண்மணி நாயம் ரசூல்ல அவருடைய उन अ உன்னுடைய அடியார்கள் யாவதெல்லாம் எங்களை நீ காப்பாற்று யால்லா உலகமெங்கும் ஒரு கொடையின் கீழ் ஈமான் உறுதியுடன் வாழ அருள் புரிந்து விடியா கிருபையுள்ள கீர் ரகுமானே இப்ராஹிம் அலையை செல்லம் அவர்களுக்கு எவ்வாறு ஹாஜராமா கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ அதுபோல் ஒவ்வொரு குடும்பங்களும் கணவன் மனைவிக்குள் கட்டுப்பட்டு வாழ அருள் புரிந்து விடியா அல்லா யால்ல இப்ராகிம் அலையை அவர்களுக்கு எவ்வாறு பணிவுடன் வாழ்ந்த பிள்ளையை கொடுத்தாய் அதுபோல் ஒவ்வொரு குடும்பங்களிலும் தாய் தந்தைக்கு செய்யக்கூடிய பிள்ளைகளை கொடுத்து நிலையில் விடுந்த ஆதரிக்க விடு தாய் தந்தையுடைய துவாவை பெறக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிக்கொடியார்களா பிள்ளைகளுக்கு துவா கேட்கக்கூடிய தாய் தந்தைகளாக ஆக்கிக்கொடியார்களா இருமையுள்ள ரம்மானே இறக்கமுள்ளவனையார்லா எங்கள் துவாவை கொண்டு எங்கள் தாய் தந்தை குழந்தைகளுக்கு சேர்த்து அருள் புரிய எங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அருள் புரிந்த விடையாள் ரஹ்மானே இரக்கம் உள்ளவனை யாருலா ஜக்கரியா அலை அவர்கள் உன்னிடம் வயது முதிர்ந்த நிலையில் கூட குழந்தை செல்வத்தை கேட்டார்கள் ரப்பே அப்படிப்பட்ட மகத்தான குழந்தை செல்வத்தை குழந்தை செல்வம் கேட்கக்கூடியவர்களுக்கு நீ விசாலமாக கொடுத்து உதவியா

நாற்பது வருடம் கழித்து கொண்டு சேர வைத்தாள் மகனாக நபியாக ஆட்சியாளராக பிறருக்கு வாரி வழங்கும் தன்மை உள்ளவர்களாக செல்லத்தை திரும்பி கொடுத்தா அது ஒரு பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்களில் உள்ள சஞ்சலங்களை நீக்கி அனைவரையும் ஒன்று சேர்க்கும் போது மனம் மகிழ்வுடன் சேர்த்து விட இருந்த ரகுமானே இரக்கமுள்ளவடையா

உலகத்தில் வாழக்கூடிய படிப்புகளுக்கு பரிச்சயில் எழுத இருக்கிறார்கள் அத்தே அந்த பெற்று சாலிகான பிள்ளைகளாக வளர கிருபை செய்து دیا۔ எத்தனையோ மதரசாக்களில் இவர்களுடைய সনদையும் ஆலிம்களுடைய সনদையும் கொடுக்க நாடி இருக்கிறார்கள் யா கொடுத்து இருக்கிறார்கள் யா அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து மடியா அல்லாஹ் என் மேல் மார்க்க கல்வியை கற்று கண்மணி நாயம் ரசூல் ரசூலுல்லாஹி

ரஹ்மானே யா அல்ல உன்னுடைய பாதையில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் யாதா மனச்சனி இறக்கையில் அமர்ந்திருக்கிறோம் யா அல்ல யா அல்ல ஒருவரைக் கொண்டு பலருக்கும் பலரை கொண்டு ஒருவருக்கும் நீ இந்த இடத்தில் மகிழ்ச்சி அளித்தது போல் ரவ்வே ரஹ்மானே யா அல்ல எங்களுடைய வாழ்நாள் எல்லாம் லா இலாக இல்லை அல்லதா முகம்மது ரசூலுல்லா என்ற வாழ்வில் மகிழ்ச்சியடைய அருள் புரிந்து யார் நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் என்னிடம் ஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவரோட துவாக்களை கபல் செய்து என் தனிப்பட்ட துவாவையும் கபல் செய்து அருள் குறி அல்லா இருவையுள்ள ரகுமானே எங்கள் கண்மணி நாயம் ரசூ அலைவு செல்லம் அவர்களின் பெண்களின் பொருட்டினார் ஏனைய நபிமார்களின் பொருட்டினார் சகாபாக்களின் பொருட்டினார் தாவியங்கள் தவ தாவியங்களின் பொருட்டினார் துணின்றி வன்படைத்தவனே எங்கள் துயரங்களை நீக்கி எங்கள் கவலைகளை போக்கி எங்கள் கண்ணீர்களை துடைத்து வஞ்சன சூனிய துயர துன்பங்களை போக்கி கடனை நீக்கி கவலைகளை நீக்கி எங்களுடைய மனம் எல்லாம் நூரே மஹம்மதியாவை கொண்டு நிரப்பி அருள் புரியா எங்கள் வணக்கம் எல்லாம் சுக்குனாக இருப்பதற்கு அருள் புரியா அக்கா அப்பரியா லக்கிருவை உள்ள ரஹமானே இந்த எளிய சிறிய அமலையும் எளிய சிறிய சிறியதுவாவையும் இந்த எளிய சிறிய மஜிளிசையும் ஏற்றுக்கொள்வாயாக ஒப்புக்கொள்வாயாக கபல் செய்வாயாக ரப்பனா த கப்பல் மின்னா இன்ன கண்க சமையுழலின் பதுப்பா இன்ன என்ன கண் த தவா புர்ரஹி ரப்பனா லலம்னா அன்புசனா வயில்லம் தவில்லனா தரஹம்னா லபு மினல் காசிரி ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா பதுர்ரியatina குர்ரத அயூனின வஜல்ல் மุตக்கீன இமாமா ரப்பனா ரப்பிகம் குமா ரப்பனா ரப்பின்கம் குமா ரப்பனா ரப்பிகம் குமா ஹம ரப்பயானி ஸஹிரா ரப்பனாതിനാ பித் துன்யா ஹசனதன் வபில் ஆஹிலதி ஹசனதன் வக்கீனா ஆஸாபந் நார வஅத்கிலில் ஜன்னத மல் ஆபிர யா ஜி யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன் செல்லத்தால் செல்லமாக செய்தினால் அழகி சாதிக்க துரிதி அருவி அவ்விதமான பிரித்து அம்மாச்சி போல் சலாம் நல்லவர்களின் கண்களில் ஆயிரம் விலாவின் சுபகானல்லாஹி வபிஹம்திஹி சுபகானகல்லாஹும்மா பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தௌபிருக நதுபி இலை சுபகான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸ்ஸிபு வ ஸலாமுன் அலல் முர்சலீன வல் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ரஹீமீன் வல் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சல்லல்லாஹு